السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. عن اليمين وعن الشمال قعيد، ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: وإذا كان يوم صوم وإذا كان يوم صوم أحدكم فلا يرفث ولا يسخب، فإن سابه أحد أو قاتله فليقل إني امرأ صائم. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وآله وصحبه عدد ما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون، وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அகதாபுகள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் இந்த ஜும்மாவின் நன்னேரத்தில் இறை இல்லத்தில் ஒன்று குழும இருக்கிற அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய பாக்கியம் மிகுந்த ரமலானில் இரண்டாவது நோன்பை நாம் நோற்றவர்களாக ஜும்மாவில் அமர்ந்திருக்கிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ரமலானை நமக்கு வாய்ப்பாக தந்ததில் எவ்வளோ விஷயங்கள் நாம் செய்யலாம் என்று நினைத்திருப்போம். சென்ற ரமலான் இப்படி இருக்கலாம்னு நினச்சேன், ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி இப்படி செய்யணும்னு நினச்சேன், ஒரு நாலு வருஷம் முன்னாடியே ரமலானா வந்தால் கொஞ்சமாக இப்படி இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்ன முடியாமல் போச்சு அப்படின்னு சொன்ன ஒரு சூழல்கள் இந்த ரமலானில் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்குண்டான ஒரு பாக்கியமாய் ரமலானை நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு சென்ற மாதம் போல இல்லை, இது சென்ற வருடம் போல இல்லை, இந்த ரமலான் நான் சின்ன ஒரு மாற்றத்தை மேற்கொண்டேன் என்று சொல்கிற ஒரு ரமலானாய் நிச்சயம் அமைத்திட வேண்டும். அல்லாஹ் அதற்கு உதவி செய்து தந்த அருள் பாலித்திட வேண்டும். அதுதான் நாம் ரமலானுடைய ஆரம்பத்தில் யோசிக்க வேண்டியது. ரமலானுக்கு முன்பிருந்தே நாம் யோசிக்க வேண்டியது. கிட்டத்தட்ட ரெண்டு ஜும்மாவை நாம் அதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ரமலானை எப்படி திட்டமிட வேண்டும், ரமலானை எப்படி பிரயோஜனமாக கழிக்க வேண்டும் அப்படின்னு மாதிரி. இப்போ ரமலான் இருக்கிற நமக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் இருக்க வேண்டும். இந்த ரமலான் மற்ற மாதங்களை போல் கடந்து விடக்கூடாது. மற்ற மாதங்கள் எப்படி என்னுடைய குடும்பத்திற்காக ஓடினேனோ, என்னுடைய வேலைக்காக ஓடினேனோ, இப்படி உலகத்தை சம்பாதிப்பதற்காக ஓடினேனோ, எல்லாம் இருக்கணும். இருந்தாலும் ரமலான் இதற்காக வேண்டி நான் இந்த நேரத்தை ஒதுக்கினேன், இதற்காக வேண்டி இந்த செயலை செய்தேன், இந்த செயல் ரமலானுக்காக என்னிடமிருந்து நான் கொடுத்த ஒரு அடையாளம் என்று சொல்கிற அளவிற்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை தர வேண்டும் என்று யோசிக்கிற ஒரு சிந்தனைக்குரியதாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஜும்மா நமக்கு தந்த அருள் பாலிக்க வேண்டும். ஏன்னா நம்ம எப்பொழுதுமே இயற்கையோடு ஓடிக்கிட்டே இருக்கிறோம், வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க. உலகத்தை இப்போ விட்டால் சம்பாதிக்க முடியாது, உலகத்தை இப்போ விட்டால் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கிற நமக்கு ஒரு நேரம் வருகிற பொழுது உலகத்தை எவ்வளவோ சம்பாதிச்சு வச்சுட்டேன், கொஞ்சம் ஆகிரத்திற்காக சம்பாதித்திருக்கலாமே என்று யோசித்து கை செய்தப்படுபவர்களாக நாம் மாறிவிடக்கூடாது. அதற்கு இந்த ரமலான் நம்முடைய ஆகிரத்திற்குண்டான ஒரு வெற்றியினுடைய அடையாளமாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமைக்காக வேண்டி உண்டான ஒரு முன் முயற்சியாக இந்த ரமலான் நாம் எடுக்கிற முயற்சிகளை அல்லாஹ் கபூல் செய்து அருள் பாலிக்க வேண்டும். அப்படி நாம் யோசிக்கிற பொழுது நிறைய யோசிக்கலாம். ஒரு ரெண்டு விஷயங்கள், ஏன்னா நிறைய கேட்டுட்டு இதை செய்வேன் அதை செய்வேன் யோசிக்கிறத விட ஒரு ரெண்டு விஷயங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அதை அமல் செய்வதற்கு நான் வாய்ப்பை தந்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் நாம் நிச்சயம் ரமலான் நம்மை புரிந்து கொண்டதாய் நாமும் ரமலானை புரிந்து கொண்டவர்களாய் நிச்சயம் அல்லாஹ் நம்மை மாக்கி மாற்றி தந்த அருள் பாலிப்பார். அதற்கு முதல்ல நாம் செய்ய வேண்டியது, முதல்ல நாம் யோசிக்க வேண்டியது, ஏதாவது ஒரு நேரம் ஏதாவது ஒரு நேரம் நேரத்தை திட்டமிட்டு ரமலான் முழுக்க இந்த நேரம் இந்த செயல் என்ற கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நாம் யோசிக்கணும். சஹர் தானாக அது அமைஞ்சிரும். ஏன்னா சஹர் நேரத்தை விட்டால் வேறு நேரம் கிடையாது. இஃப்தார் தானாக அமைஞ்சிரும். இஃப்தார் அந்த நேரம் விட்டால் வேறு நேரம் கிடையாது. ஐவேளை தொழுகை அந்தந்த வேலைக்கு தொழுதாதான் உண்டு. ரமலான் அல்ஹம்துலில்லாஹ் ஆர்வம் வந்துவிடும். ஆனால் ரமலானுக்காக வேண்டி ஏதாவது ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு செயலை ரமலான் முழுக்க நான் இந்த நேரத்தில் பார்த்தா இந்த செயலில் இருந்தேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதாவது ஒன்றை குறைந்தபட்சம் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு வியாபாரியை பார்க்குறோமா இல்லையா? எப்படி கேட்டாலும் ஏங்க இந்த நேரம் என்னை எங்கே விட்டாலும் சரி கடையில் கரெக்டாக பார்க்கலாங்க, இந்த நேரம் என்னை எங்கே விட்டாலும் சரி இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைமிங் மிஸ்ஸே ஆகாதுங்க.
நான் அந்த டைம் மிஸ் ஆச்சுன்னா ஒன்று ஊரில் இருக்க மாட்டேன், அப்போ மட்டும் தான் மிஸ் ஆகிருக்கும். இல்லாட்டா வளமையாக கரெக்டாக இனி அங்கே பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமா இல்லை? எத்தனை அடையாளங்களுக்கு யாராவது சொல்ல ஆரம்பித்தா என்னை பத்து மணிக்கு பார்க்கணுன்னா கரெக்டாக அங்கே பார்க்கலாங்க, சாயங்காலம் பார்க்கணும் திரும்ப அங்கே பார்க்கலாங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கரெக்டாக அந்த பக்கம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரமலானுக்காக வேண்டி நாம் நம்மை தயார்படுத்துவதில் ஏதாவது ஒரு நேரத்தை ஏதாவது ஒரு அமல்களோடு நம்மை நாம் அழகாய் அந்த நேரத்தை ஒதுக்கி கொடுக்கணும். ஏன்னா எவ்வளவோ இருக்கிற ரமலானில் செய்வதற்கு செல்வந்தர்கள் மட்டுமல்ல எல்லா மக்களுக்கும் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய உண்டு, நேரங்களை கொடுக்கிறது. சத்திய சஹாபாக்கள் அந்த நேரங்களை கொடுத்துதான் இந்த மார்க்கத்தினுடைய எல்லா செயல்பாடுகளையும் வெற்றி பெற்று காமிச்சாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சஹாபாக்களை ஒரு சின்ன போருக்காக அனுப்பி வச்சிருந்தாங்க. சின்ன போருக்காக அமைச்சு வச்சிருந்தாங்க. அனுப்பி வைத்து விட்டு திரும்ப வந்தவுடன் எப்பொழுதுமே போருக்கு சென்று விட்டு வந்த அந்த தளபதி, போரை வழிநடத்திய அந்த தளபதி திரும்ப வந்து ஜனாதிபதிக்கு சொல்லணும், இந்த மாதிரி போர்க்களத்துக்கு போனோம், இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது, போகிற வழியில இதெல்லாம் பார்த்தோம், திரும்ப வருகிற இதெல்லாம் சந்தித்தோம் அப்படின்ற மாதிரி போர்க்களத்தில் என்னென்ன நடந்ததோ அந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும். ச உமர்லாவுக்கு தெரியும் சஹாபாக்கள் போர்க்களம் திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, லுஹர் நேரத்துக்குள்ளே வந்து சேர்ந்துருவாங்கன்னு தெரியும். போர்க்களத்துக்கு போயிருக்கிறாங்க, போனவங்க லுஹர் நேரத்துக்குள்ளே வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு தெரியும். தெரிந்த உமரது எல்லாம் லுஹர் நேரத்தில் வந்து வரக்கூடிய அந்த போருடைய தளபதி எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனால் தளபதி லுஹர் நேரத்துக்கு வந்தவர் அசருக்கு பிறகு உமர்லா சந்திக்க வந்தாங்க. அசருக்கு பிறகு உமர்லா சந்திக்க வர்றாங்க. அப்போ உமர்லா கேட்டாங்க, எல்லாருமே லுஹருக்கு முன்னாடி வந்தாச்சு, ஏன் நீங்கள் இவ்வளோ நேரம் கழித்து அசருக்கு பிறகு சந்திக்க வந்தீங்க கேட்டாங்க. யோசிக்க வேண்டிய விஷயம், ஏன் எல்லாருமே போர்க்களத்துக்கு போனவங்க எல்லாம் லுஹருக்கே வந்தாச்சு, நீங்கள் ஏன் இவ்வளோ நேரம் கழிச்சு அசருக்கு பிறகு சந்திக்க வந்தீங்க கேட்டாங்க. அப்போ அந்த தளபதி பதில் சொன்னார், நான் ஒன்றும் இல்லை, நான் யோசித்தேன், ஹஷீத்வான் தக்குவன நாயிமா, நீங்கள் நாட்டுக்கே ஜனாதிபதி, பெரிய பெரிய வேலையில் உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கென்று ஓய்வு, கொஞ்சம் சாப்பிட்ட பிறகு ரெஸ்ட் எடுப்பீங்க. நாமளே பொதுவாக அப்படி தான் சொல்லுவோம், யாரையா பார்க்க வரதா இருந்தால் காலைல வரவா இல்லை ஈவினிங் வரவா, உங்களுக்கு எந்த நேரம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா மதிய நேரம் நீங்கள் குடும்பத்தோடு இருப்பீங்க, சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, வேலையாக இருப்பீங்க, அந்த நேரம் டிஸ்டர்ப் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அந்த போர்க்களத்திற்கு போன தலைமை அவர் நினைத்தார், நீங்கள் அந்த நேரத்தை கொஞ்சம் மதியம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துருவீங்கன்னு நினச்சேன், அதனால் மதிய நேரம் வர்றதை தவிர்த்துக்கிட்டேன், நான் அசருக்கு பிறகு உங்களை சந்திக்க வந்தேன் என்று சொல்கிற பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை நமக்கு நிறைய பாடங்கள். அவர்கள் காலம் முழுக்க எப்படி நேரத்தை வகுத்திருக்கிறார்கள், ஏன் உமர் ரலியல்லாஹு இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இவ்வளவு தூரம் புகழ்ந்து பேசப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க சொன்ன ஒரு வார்த்தையை நம்ம யோசிக்க வைக்கிறது. அதை நாம் ரமலானில் மட்டும் செயல்படுத்தினால் கூட போதும், இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் பெரிய மாற்றத்தை காண முடியும். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அப்படியே நீங்கள் நினைச்சீங்க, மதிய நேரமாச்சே கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுப்பேன் நீங்கள் நினச்சிங்கல்ல. உமர் ரலியல்லாஹு அடுத்த வார்த்தை சொன்னாங்க, கைஃபா அனாமு, எப்படி நான் தூங்குறது? வைதா நிம்துன் நஹார லுய்யத் உம்மதி, நான் பகல்ல தூங்குனேன்னா சமுதாயத்துடைய வேலையை யார் உட்கார்ந்து பார்க்கறது? நீங்கள் நினைக்கிறீங்க சாப்பிட்டோன்னு தூங்கியிருப்பேன். பகல்ல தூங்கிட்டா சமுதாயத்தின் வேலையை யார் பார்க்கறது? ஒருவேளை நான் இரவில் நல்லா அயர்ந்து தூங்குவேன் நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க. வைதா நிம்துல்லையில், இரவில் நான் தூங்கிட்டா லையத் நஃப்சி, என் கபருக்கு யார் பதில் சொல்வது என்று கேட்டார்கள். அல்லாஹ் அக்பர். பகல்ல தூங்கிட்டா நாட்டை யார் பார்க்கறது? பகல்ல தூங்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதனால் அசருக்கு வந்து சொல்றீங்க, லுஹர்ல வரல தூங்கியிருப்பேன் நீங்கள் நினைச்சீங்கன்னு சொல்றீங்க. பகலில் நான் தூங்கிவிட்டால் நாட்டை யார் பாதுகாப்பது, யார் பொறுப்பேற்பது? இரவில் நான் தூங்கிவிட்டால் என் நஃப்ஸுக்கு அல்லாஹ்விடத்தில் கபருக்குள்ளே நான் எப்படி பதில் சொல்வது என்று உமர் ரலியல்லாஹு கேட்ட அந்த கேள்வி ஏதோ ரமலானுக்காக மட்டும் அவர்கள் மாறிய மாற்றம் அல்ல. ரமலானுக்காக மட்டும் இன்னைக்கு நான் பேசுறது ரமலானுக்காக ஏதாவது ஒரு மாற்றம் என் வாழ்க்கையில தெரியணும். ஒரு பத்து மணியா, இந்த பத்து மணினா கரெக்டாக ஏதாவது ரெண்டு கால் நஃபில் தொழுதரணும், ரமலானுக்காக வேண்டியாவது தொழுக வேண்டும். ஏன்னா ஒரு சுன்னத் ஒரு ஃபர்துடைய நன்மையை தருகிறது என்கிற பொழுது ரமலான் தான் பத்து மணி ஆச்சுன்னா அந்த ரமலானில் கரெக்டாக நான் தொழுதே ஆகுவேன் என்று ஒரு உறுதியை எடுத்தார். இந்த ரமலான் சரியாய் ஒரு பத்து மணி பதினோரு மணி தாண்டி விட்டதா, நான் கடையில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் குர்ஆனை திறந்து ஒரு பத்து நிமிடம் நான் ஓதுவேன். ஒரு நாளைக்கு ஒரு பத்து பக்கம், ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு பக்கம் ஓதாமல் என் ரமலான் கழியக்கூடாது என்கிற ஒரு சிந்தனை நமக்குள்ளே வர வேண்டும். ரமலான் வந்து விட்டதா, ரமலானுக்காக வேண்டி ஒரு பத்து நிமிடம் நான் திக்ருக்காக நேரத்தை ஒதுக்குகிறேன், தஸ்பீஹிற்காக நேரத்தை ஒதுக்குகிறேன், துஆவிற்காக நேரத்தை ஒதுக்குகிறேன். எவ்வளவோ அமல்கள் இருக்கிறது, துஆக்கள் எவ்வளவோ கேட்க முடியும், நம்முடைய தேவைகள் எவ்வளவோ இருக்கிறது. இந்த நேரம் நான் ரக்கா தொழுதுட்டு நான் ரமலானுக்காக வேண்டியே நான் இந்த நேரத்தை ஒதுக்கி ஆகுவேன் என்று ஒதுக்க வேண்டும். ஒரு மாசத்துல இந்த ஒரு வளமையான செயல் நம்மிடம் இருந்தால் கொஞ்சம் யோசனை பாருங்க, பத்து நிமிஷம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு ஃபோனில் போந்து ரெண்டு நிமிஷம் இந்த வேலையை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்கிறோம். பத்து நிமிஷம் ரெண்டு நிமிஷம் சொன்னாங்க, பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும். அந்த இன்ட்ரெஸ்ட்டில் அப்படியே மூழ்கி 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 ரெண்டு மணி நேரம் போனால் கூட ச்சே இந்த முசீபத்தில் பூந்தாலே இப்படி தாங்க நேரம் போகிறதே தெரியும் அப்படின்னு திட்டிட்டு வெளியே வருவோம் இல்லையா? நம்முடைய காலங்கள் அப்படி தான் ஓடுது. ரெண்டு நிமிஷம் போனவங்க ரெண்டு மணி நேரம் உள்ளே போய் உட்காந்து செலவழிச்சாலும் நமக்கு கடைசி வெளியே வரும்போது இந்த முசீபத்தை ஒதுக்க நினைச்சாலும் முடிய மாட்டேங்குதுங்க, போனால் ரெண்டு நிமிஷம் ரெண்டு மணி நேரம் வீணாக போச்சு அப்படின்னு சொல்கிற நாம ஒரு பத்து நிமிஷம் ரமலானுக்காக கொடுத்தால் என்னவாகும் என்று நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் நாடினால் ஒரு முப்பது நாளுக்கு நமக்கு ரமலான் கிடைக்கணும் வைங்களேன், ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஆறு நாளைக்கு பத்து நிமிஷம் என்று ஒதுக்குகிற பொழுது ஒரு மணி நேரமாய் மாறுகிறது. அதுவே முப்பது நாட்களுக்கு ஒரு பத்து நிமிடமாய் ஒதுக்குகிற பொழுது ஒரு ஐந்து மணி நேரம் என்கிற ஒரு முழு பேக்கேஜ், நாளை மறுமையில் நாம் அல்லாஹ்விடம் நிற்கிற பொழுது ரமலானுக்காக வேண்டி யா அல்லாஹ் நான் இந்த அமலை செய்திருக்கிறேன், சரியா இந்த நேரத்தில் ரெண்டக்கா தொழுவுன்னு முடிவு பண்ணி தொழுது யா அல்லாஹ், சரியா இந்த நேரத்துக்கு நான் யார்கிட்ட பேசினாலும் பேசாட்டியும் திக்ர்ல உட்கார முடிவு பண்ண யா அல்லாஹ், ரமலான் நான் சரியாய் நான் குர்ஆன் ஓதன்னு முடிவு பண்ண யா அல்லாஹ், இந்த நேரத்தில் உட்கார்ந்து குர்ஆன் ஓதுனேன், இந்த நேரத்தில் உட்கார்ந்து திக்ர் செஞ்சேன், இந்த நேரத்தில் உட்கார்ந்து இஸ்திக்ஃபார் செஞ்சேன், எவ்வளவோ பாவங்கள் செய்திருக்கிறேன், ரமலான்ல இந்த நேரம் என்னுடைய வாழ்க்கையில நான் பாவ மன்னிப்பிற்காக இஸ்திக்ஃபாருக்காக வேண்டி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று உன்னிடத்தை கையேந்து உட்கார்ந்தேன் யா அல்லாஹ், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடி உட்கார்ந்தேன் யா அல்லாஹ் என்று ஏதாவது ரமலானுக்காக வேண்டி நாம் கொஞ்சம் நேரம் ஒதுக்கினால் நிச்சயம் மறுமையில் நாம் எதிர்பார்க்க முடியாத பெரும் ஒரு பலாபலனை இந்த பத்து நிமிஷத்தினால் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதைத்தான் காலம் முழுக்க சஹாபாக்கள் செஞ்சாங்க. காலம் முழுக்க நேர மேலாண்மையை கடைபிடிச்சாங்க. இன்னைக்கு நம்மிடம் தொழுகை மற்ற நேரங்களில் ரமலான் கொஞ்சம் பேணிக்கையா இருக்கு, அதான் நம்ம நினைக்கிறோம் மற்ற ரமலான் தொழுவே மாட்டேன், ரமலான் ஃபர்லாக தொழுகிறேனே. இது நாம் அல்லாஹ்விடத்தில் ரமலானுக்கு அல்ல, எல்லா நேரத்துக்கும் கேள்விக்கு பதில் சொல்லியானு. ஏன் தொழுகலன்னு கேட்டால் ரமலானில் மட்டும்தான் தொழுதியான்னு கேட்டால் எல்லாத்துக்கும் பதில் சொல்லி ஆகணும். ஆனால் நாம் இப்படி ஒரு மாற்றத்தை மேற்கொண்டோமானால் அல்லாஹ்விடத்தில் சொல்லலாம், யா அல்லாஹ் தொழுகையை நான் ரமலான் தொழுதது மட்டுமல்ல, ரமலானுக்காக வேண்டி உன் குர்ஆனுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கினேன் யா அல்லாஹ், உன்னை பேசுவதற்காக தொழுகையில் கொஞ்சம் நேரம் ஒதுக்கினேன் யா அல்லாஹ், தஸ்பீஹ் நஃபிலை தொழுகுவதற்காக நேரம் ஒதுக்கினேன் யா அல்லாஹ், நான் கொஞ்சம் பகல் நேரத்தில் உனக்காக நேரம் ஒதுக்கினேன் யா அல்லாஹ் என்று ஏதாவது ஒன்று சொல்றதுக்கு நாம் தயாரிப்பில் இருக்கணும். அதுதான் ரமலான் நம்மிடம் வந்திருப்பதனுடைய அடையாளம். ரமலான் மற்ற மாதங்களுக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் கேட்டா, நோன்பை அல்லாஹ் கொடுத்துட்டான், தொழுகை நாமளே தொழுதுக்கிறோம், இஃப்தார் அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், இரவு வணக்கத்தை அல்லாஹ்வே கொடுத்துருக்கிறான். ரமலானுக்காக வேண்டி நாம் என்ன மாறி இருக்கிறோம் என்பது இடைப்பட்ட சுபுகுக்கும் லுஹருக்குமான நேரங்கள், லுஹருக்கும் அசருக்குமான நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை நாம பிரயோஜனமாக கொடுக்கணும். நேற்றைய தராவிகள் சொன்னது மாதிரி அசருடைய நேரம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நேரங்கள், அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நேரம். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பத்து நிமிஷம், ஏன்னா ரமலான் நமக்கு காலையில் சாப்பிட்டா இனி மகரிப் வரைக்கும் சாப்பிட்ற பற்றி யோசிக்கிற வேலை இல்லை இல்லையா? மற்ற நேரம் தான் எல்லாரும் டீ குடிக்க போகணும்னு யோசிப்போம், எவ்வளோ நேரங்க உள்ளே உட்காந்துருக்குது, தண்ணி தான் எடுக்குன்னு சொல்லுவோம். ரமலான் அந்த வேலைக்கு வேலையே கிடையாது. தண்ணியை பற்றி யோசிக்க தேவையில்லை, டீயை பற்றி யோசிக்க தேவையில்லை, சாப்பாடை பற்றி யோசிக்க தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை என்கிற பொழுது ஒரு பத்து நிமிஷம் கொடுப்பது நம்மளால் பெரிய வேலையெல்லாம் கிடையாது. ஆனால் அன்றைக்கி அந்த ரமலானுக்காக வேண்டிய அந்த திட்டமிடலை கூட நாம் செய்யாமல் இந்த ரமலான் ரெண்டு நோன்பை கடந்திருக்கிறோம்னா நம்மை விட கை செய்தவர்கள் யாரும் இருக்க முடியாது கண்ணியமானவர்கள். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் சரி ஆண்களும் சரி, ஆண்களுக்கு வாய்ப்பு இருந்தால் பள்ளியில் அல்லது வீட்டிலாவது ஏதாவது ஒரு நேரத்தை ஒதுக்கி இந்த நேரம் என் ரமலானுடைய பட்டியலில் காலம் தவறாமல் சரியாய் பத்து மணி, சரியாய் பத்தரை மணி, சரியாய் பதினோரு மணி இந்த அமலில் இவன் இருந்தான் என்பதை அல்லாஹ் நீ பதிவு செய்து வைக்க வேண்டும், அதற்காக வேண்டி நான் அமல் செய்ய வேண்டும் என்கிற ஒரு முயற்சியை, மாற்றத்தை நாம் மேற்கொள்வோமானால் ரமலான் நிச்சயம் ஒரு மாற்றத்திற்கு உண்டானதாக, மற்ற எல்லா மாதங்களை விட சிறப்பிற்குரிய ஒரு மாதமாய் நிச்சயம் நம்முடைய வாழ்வில் மாற்றத்தை தருகிற ஒரு மாதமாய் இருந்திட முடியும். இது முதல் விஷயம், நேர மேலாண்மை. ரெண்டாவது ஒரு விஷயம், அது அதை விட ரொம்ப முக்கியமானது, ரமலானில் பாவங்கள் குறித்து கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. பாவங்கள்னா பெருசாக போய் நான் மது குடிக்கிறது இல்லைங்க, நான் போய் கொலை பண்ணுறது இல்லைங்க, நான் போய் திருடுறது இதுவல்ல. ரமலான் ரசூலுல்லாஹி வார்த்தையை நம்ம ரொம்ப யோசிக்க வைக்கிது. ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை பாவங்கள் குறித்து ரொம்ப யோசிக்க வைக்கிது. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, வ இதா கான யௌமு ஸௌமி அஹதிக்கும், உங்கள் ஒருவர் ரமலான் நோம்புல இருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஃபலா எர்ஃபுஸ், அவர் கொஞ்சம் கேளிக்கையாக பேச வேணாம். ஃபலா எர்ஃபுஸ், கொஞ்சம் கேளிக்கையாக பேச வேணாம். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, வலா எஸ் எஸ்ஹப், ரொம்ப சத்தத்தை உயர்த்தி பேசுற வேணாம். இன்னைக்கு இது ரெண்டும் ரமலானில் தான் நமக்கு நடக்கும். யாராவது ஒருத்தர் பார்த்தோன்னா கக்க பக்கன்னு உடனே சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பி சத்தமாக பேச ஆரம்பிக்கிறது, அல்லது பார்த்துட்டு போனால் ஜாலியாக பேச ஆரம்பிக்கிறது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்கிற வார்த்தை இவ்வளோ அழகாக யோசிக்க வைக்கிறது தெரியுமா? ரசூலுல்லாஹ் அடுத்த வார்த்தை சொல்கிறாங்க, நாம் இப்படி கேலிக்கையாக பேச நினைப்போம், ஆனால் ஷைத்தானுக்கு ஒன்றும் இல்லை, பதினோரு மாதங்கள் நம்ம கத்தி பேசினா சண்டை வராது. ஆனால் ரமலானில் ஏப்பா இதை வச்சு கொஞ்சம் அங்கே ஒதுக்கி வேணாம், யாரை பார்த்து அப்படின்னு முறைக்கிறது சண்டை தானாக வந்துடும். ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டோம், பெரிய வார்த்தைலாம் வராது. அதே அங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே யாரை பார்த்து கேட்காரு அப்படின்னு திரும்ப இவன் எகிர்ன உடனே அவன் பசியில் இருக்கிறவன் தானாக பிபி ஏறிக்கும், சைத்தான் தானாக ஏற்றி விட்டுருவான். பதினோரு மாதங்கள் இவன் கேட்டவன அட போடா அப்படின்ட்டு போகிறவன் ரமலான் அவனை பார்த்து இது ஏன் இப்படி இருக்கு, இது ஏன் அங்கே தூக்கி வைக்கல, அதை ஒழுங்கு பண்ணா என்ன கேட்டால் யாரை பார்த்து கேட்டேன், உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு இவன் திரும்ப எகிருவான். ஏன்னா ரமலான்ல ஷைத்தானுக்கு உண்டான பெரிய வேலை என்னன்னா சின்னதை பெருசாக்கி காட்டணும். பதினோரு மாசங்கள் அவன் கண்ட்ரோலில் இருக்கிறோம், இந்த மாதம் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் இருக்கிறனால அவன் யோசனை பண்றான், நீ சண்டைக்கெல்லாம் போக தேவையில்லை, வாயை திறந்தாலே நான் சண்டையை கொண்டு வந்துடுவேன், அவ்வளோதான். நீ வாயை திறந்தா போதும், இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால் போதும், நான் சண்டையை உருவாக்கிடுவேன். ரசூலுல்லாஹ் வார்த்தை அதான், ஃபலா எர்ஃபுஸ் ஃபலா எஸ்ஹப், சத்தமும் போடாதீங்க, கேலி கிண்டலாக பேச நினைக்காதீங்க. ஏன்னா ரெண்டுமே ரெண்டுமே உங்களை அறியாமல் போய் சண்டையில போய் விட்டுருங்கிறாங்க ரசூலுல்லாஹ். எவ்வளோ அருமையாய் ரமலானை கழிப்பதுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க. ரமலானில் போய் நின்று நீ பாவத்தை விலகுங்கிறதுக்கு குடிகாரனா மாறாத, விபச்சாரனா மாறாத, நீ போய் திருடனா அப்படிங்கிறது அல்ல. ரமலானில் பாவத்தில் போய் விழுவதற்கு நாம் பேசுகிற கேளிக்கையான அசிங்கமான சில வார்த்தைகள், நாம் திடீரென்று விழுகிற அந்த சப்தம், இந்த ரெண்டையும் நம்ம தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எங்கே பார்த்தாலும் சத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சத்தத்துக்கு மத்தியிலே கூட நாலு பேர் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். ரசூலுல்லாஹ் எவ்வளோ ஆழமாக இந்த உம்மத்தை பாதுகாக்க நினைக்கிறாங்க. சண்டைங்கிறது பெருசாலாம் வராது, சின்னதாக தெரியும். ஆனால் முடிகிற பொழுது கலாபுரம் பெரிய கலாபுரம் மாறி போய் நிற்கும். இங்கே பத்து பேர் அங்கே பத்து பேர் நிற்பான்.
அதனால் ரமதானில் நீங்கள் சப்தத்தை குறைச்சிக்கோங்க. நாங்கள் ரசூலுல்லாஹ் ரமதான சப்தத்தை குறைச்சிடுங்க. சப்தத்தை குறைத்தாலே சண்டைகள் இல்லாமல் மாறிவிடும். ரமதானில் கேளிக்கை வார்த்தைகளை குறைத்து விடுங்கள். அந்த கேளிக்கை வார்த்தைகளை குறைச்சிட்டாலே சண்டைகளுக்கு வழி இல்லாமல் போயிடும். இந்த ரெண்டும் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றாங்க, நீ அமைதியா போனாலும் உன்னை சைத்தான் சீண்டி பார்க்கிறான். ஃபைன் ஷாப்பஹு அஹதுன் அவ் காத்தலஹு, உன்னை யாராவது பழித்து சொன்னால், உன்னை யாராவது திட்டி விட்டால், அவ் காத்தலஹு, உன்னை வேணுக்குனே சண்டைக்கு அழைச்சான்னா, எவ்வளவு தூரம் ரசூலுல்லாஹ் யோசிக்கிறாங்க. நோன்புங்கிறது அவ்வளோ பாக்கியமானது, நேரத்தை ஒதுக்குறது பேசல. ஜும்மாவிற்காக வேண்டி வந்து உட்கார்றான், ஒரு மணி நேரம் உள்ளே உட்கார முடியல, பத்து நிமிஷம் வெளியில உட்காந்துன்னா சண்டை பெருசாக ஆரம்பிச்சிடும், சத்தம் பயங்கரம் உயர ஆரம்பிச்சிடும். வீட்டில் கூட என்னமோ சந்திரனை கபல வெளியே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? ஒவ்வொரு நேரம் பார்க்க தானே செய்கிறோம். அப்போ ரசூலுல்லாஹி வார்த்தை, நீங்கள் அமைதியாகவே இருந்துட்டாலும் உன்னை யாராவது வேணும் என்று கோபப்படுத்தி பார்க்கிறான், உன்னை திட்டி பார்க்கிறான், சண்டைக்கு அழைத்து பார்க்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபல்யகுல், உனக்குள்ள நீயே சொல்லிக்கோ, இன்னி சாயிமன் இம் இன்னி இம்ரான் சாயிம், நான் இன்னைக்கு நோம்பாளியா இருக்கிறேன், வாயை திறக்காம போறது எனக்கு சலாமத்து நீ பேசுனாங்க ரசூலுல்லாஹ். உன் மனசோட நீ பேசு, அவன்கிட்ட போய் சொல்ல தேவையில்லை. நான் நோம்பு, அவன் திரும்ப அப்போ நாங்கள் மட்டும் நோம்பு இல்லையா? அவன் நோம்பே இல்லாட்டியும் கேட்பான், நீ மட்டும் நோம்பு வச்சியா, உலக நீ மட்டும் பெரிய யோக்கியனா, அடுத்த வார்த்தை வரும். அப்ப ரசூலுல்லாஹ் ஃபல்யகுல், உனக்குள்ள நீ சொல்லு, இன்னி இம்ரான் சாயிம், நான் நோம்பாளி. நோம்பாளிக்கு ரொம்ப முக்கியம் பொறுமை. ப்ரெஷர் ஏற்றி விட்டு பார்க்க நினைக்கிறான், இந்த இடத்த கடந்து போயிட்டுனா சலாமத் ஆயிடுவேன், போயிருன்னாங்க ரசூலுல்லாஹ். நோன்பை பாதுகாப்பு, நோன்பு வைப்பது பெரிதல்ல, அந்த நோன்பை பாதுகாப்பதற்குண்டான முயற்சிகளில் நாம் இருக்க வேண்டும் என்பதனால் மார்க்கம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறாங்க. நோன்பாளிகள் நோன்பாளிகளாய் நீங்கள் மாறுவதற்கு நேரங்களை சரியாய் திட்டமிடுங்கள். இன்னொன்று, பாவங்களின் பக்கம் போகாமல் இருப்பதற்கு வாயை முடிஞ்ச அளவு கட்டுப்படுத்துங்க. வாயை முடிஞ்ச அளவு கட்டுப்படுத்துங்க. வாயை கட்டுப்படுத்தி விட்டாலே அத்துணை முசீபத்திலிருந்து உங்களுடைய நோன்பை பாதுகாத்திட முடியும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுக்கிற அற்புதமான அடையாளம். தொழுகைக்கு தான் வர்றோம். தொழுகைக்கு வந்துட்டு வெளியில போகிற பொழுது அப்படியே யாராவது பேச்ச ஆரம்பிச்சானா அந்த பேச்சு கடைசியில் அவனை பற்றி புறம் பேச ஆரம்பிச்சு, அரசியலில் போய் ஆரம்பிச்சு, குடும்ப பிரச்சனை ஆரம்பிச்சு, அவனுடைய குளங்கூத்துற வரைக்கும் உன்னால எல்லா ரகசியத்தையும் பேசிட்டு போயிடும் இல்லையா? ஒரு பேச்சு தான், அதில் பொய் வந்துவிடும், புறம் வந்துவிடும், அடுத்தவனை பற்றி கோல் மூட்டுதல் வந்துவிடும், அடுத்தவனை கோபம் மூட்டுற வேலை வந்துடும், அடுத்தவனை சண்டை மூட்டுற வேலை வந்துடும். இவன் ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக ஒதுங்கின்னு பேசுவான், அவங்களெல்லாம் சேராது, அவன் அப்படி இவன் இப்படி பேச ஆரம்பிக்கிற அந்த பேச்சுக்குள்ளேயே இத்தனை குழப்பங்கள் வருங்கிறதுனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நோன்பாளி எவ்வளவு தூரம் அமைதியாக இருக்க முடிகிறதோ அவ்வளவு தூரம் அமைதியை மேற்கொள்ளுங்கள். அந்த அமைதி தான் உங்களுடைய நோன்பிற்குள்ளான அடையாளம். அந்த அமைதி தான் நம்முடைய நோன்பு அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரமாகிறது என்பதற்குண்டான அடையாளம். நோன்பாளி அமைதியாக இருக்கிறது தான்.
இன்னைக்கு நோன்பு வச்சு நமக்கு இருக்கிறது ஹை ஹை பிச்சில் கத்துவோம். நான் பசியில் இருக்க உனக்கு அது புரியலையா அது புரியலையா நம்ம கத்த ஆரம்பிப்போம். சின்ன சின்ன விஷயங்கள் சண்டையாய் மாறுகிற இடத்துல மார்க்கம் கற்றுத் தருகிறது, நீங்கள் கேலி பேச்சுக்காக கூட சத்தத்தை உயர்த்தாதீங்க. உங்களை எவனா சண்டைக்கு அழைத்தால் கூட, உங்களை வெறுப்பேற்றுமாறு பேசுறா கூட, அந்த இடத்தை மெதுவாக கடந்து போயிருங்க. நீங்கள் நோன்பையும் காப்பாற்றி விட்டீர்கள், அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய பட்டியல் நன்மைகள் நீங்கள் இடம்பெற்று விட்டீர்கள் என்கிற அற்புதமான செய்தியை நபிகள் பெருமானார் கற்றுக் கொடுக்கிற அடையாளங்கள் இந்த நோன்பினுடைய காலங்கள் ஏதாவது ஒரு திட்டமிடல் நம்மிடம் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்துகிறது. அத்தாபின் அபி ரஹமஹுல்லா அத்தாபின் அபி ரஹ ரபாஹ் ரதியல்லா பெரும் ஒரு சஹாபி, தன்னை சந்திக்க வருகிற சஹாபாக்களிடம் மறுமைக்குண்டான சிந்தனையை தூண்டி விட்டாங்க. ஒண்ணுமில்லை, இதை ரமதான் என்பதனால் நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். ரமதான் என்பதனால் கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். அத்தாபின் அபி ரஹ ரபா ரஹமஹுல்லா ரதியல்லா சஹாபாக்கள் சொல்லுவாங்க, தன்னை சந்திக்கிற சஹாபாக்கள் சொல்லுவாங்க, கொஞ்சம் ரெண்டு ஆயத்தை மட்டும் நாம் யோசித்து பார்க்கலாம் என்று சொல்லி சொல்வார்கள். அனில் யமீனி வ அனிஷ் ஷிமாலி கயீத், குர்ஆன்ல அல்லாஹ் பேசுகிறான். வலதிலும் ஒரு மலக்கு அமர்ந்திருக்கிறார், இடதுபுறத்திலும் ஒரு மலக்கு அமர்ந்திருக்கிறார், கிராமன் காத்திபின் என்று அமர்ந்திருக்கிறார். சொல்லி அல்லாஹ் சொல்லுவான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நீங்கள் வெளிப்படுத்துகிற எந்த வார்த்தையானாலும் வலதிலும் இடதிலும் அமர்ந்திருக்கிற அந்த ரகீபும் அதீதும் நீங்கள் வெளிப்படுத்துகிற எந்த வார்த்தையானாலும் பதியாமல் விடுவது கிடையாது. நாம் வெளிப்படுத்துகிற எந்த வார்த்தையானாலும் கண்டிப்பாய் ஒன்று நல்ல வார்த்தையாய் இருந்தால் வலது கையின் மலக்கும், கெட்ட வார்த்தையாய் இருந்தால் இடதுபுறத்தினுடைய மலக்கும் நிச்சயம் பதியாமல் இருப்பது கிடையாது என்கிற இந்த வசனத்தை ஓதிக்காம சொல்லுவாங்களாம், குர்ஆனை விட நம்முடைய சிந்தனைக்கு வேற எதுவும் தேவையில்லை. ஆயிரம் உலக விஷயங்கள் சொல்லலாம், ஆனால் குர்ஆனை விட நம்மை சிந்திக்க தூண்டுவதற்கு, குர்ஆனை விட நம்மை நேர்வழிப்படுத்துவதற்கு வேற எந்த விஷயமும் தேவையில்லை. இந்த ரெண்டு விஷயத்தை யோசியுங்கள் சொல்லிவிட்டு அதாவின் அபாரஹ ரதியல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த ரெண்டு விஷயம் நாம் யோசிக்கணும், எப்படி யோசிக்கணும்னு சொல்லி தர்றாங்க. ஒன்றுமில்லை, காலை முழித்தது முதல் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் மலக்குகள் உட்கார்ந்து எதிர்பார்க்கிறாங்க, இவன் ஏதாவது நல்லவன் செஞ்சிட மாட்டானா, ஏதாவது வாய் திறந்து அல்லான்னு சொல்லிட மாட்டானா, ரஹ்மான் சொல்லிட மாட்டானா, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட மாட்டானா, அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லிட மாட்டானான்னு வலதுபுறத்து மலக்கு எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். இடதுபுறத்தின் மலக்கும் அமைதியாக உட்கார்ந்து கொண்டே இருக்கிறார். காலை முதல் மாலை வரை இப்படியே நேரங்கள் கடக்கிறது. இரவு தூங்க போகிற நேரம், அதான் அவாரஹ ரலியல்லாஹு சொல்றாங்க, அம்மா தஸ்தஹி, நமக்கு வெக்கம் வர வேண்டாமா? அமா தஸ்தஹி, நமக்கு வெக்கம் வர வேண்டாமா? லவ் நஷர்து ஸஹீஃபதஹுல்லதி அம்லி சதரன் நஹார் வலைஸ ஃபீஹா மின் வலைஸ ஃபீஹா ஷையும் மின் அம்ரி ஆகிரதிஹி. பகல் ஆரம்பிச்சு நைட்டே முடிய போகுது, பகல் ஆரம்பிச்சு இரவே முடிய போகுது. இன்றைய பட்டோலையில் நமது வாயில் இருந்து ஒரு நல்வார்த்தை கூட வரவில்லையானால் நம்மை விட வெட்கத்திற்குண்டானவன் யார் என்று யோசிக்க வேண்டாமா என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் அந்த வசனத்தை தந்திருக்கிறான். இந்த வசனத்தை மட்டும் நீங்கள் சிந்தனையில் வையுங்கள் என்று சொல்கிற வார்த்தை இன்னைக்கு நாம் சிந்தனையில் ஏற்ற வேண்டிய வார்த்தை.
இன்னைக்கு நாம் சிந்தனை ஏற்ற வேண்டிய வார்த்தை, வலதிலும் இடதிலும் இறக்குகிற மலக்குகளிடம் நாம் யோசிக்க வேண்டும், என் வாயிலிருந்து இன்னைக்கு நல்ல வார்த்தை வந்திருக்குதா? என் வாயிலிருந்து இன்னைக்கு யாராவது நல்வார்த்தை பேசியிருக்கிறேனா? ஏதாவது திக்கரை செய்திருக்கிறேனா? ஏதாவது ஃபாத்திஹா சூராவை ஓதிருக்கிறேனா? குர்ஆனுடைய ஒரு வசனத்தை மனனம் செய்திருக்கிறேனா? ஏதாவது ஒரு நல்வார்த்தைகள் கொண்டு அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தி இருக்கிறேனா என்று நாம் யோசித்து விட்டால் நம்முடைய பட்டோலைகள் ரமலானை அடைந்ததற்கு உண்டான மிக பெரும் பாக்கியத்தை அடைந்து முடியும் என்று அத்தா இப்னு அபீ ரபா ரலியல்லாஹு சொல்லித் தருகிற அந்த சிந்தனை இன்னைக்கு நமக்கு தவறி போனதினால் இன்னைக்கும் இஸ்லாமிய வீடுகளில் சினிமா பாடல்கள் ஹை பிச்சில் ஒலிக்குது இல்லையா? வேலை பார்த்து கொண்டே இருந்தாலும் கூட சினிமா பாடல்கள் ஒலிக்கிறது நம்முடைய இல்லங்களில். ரமலானுக்கு என்று இந்த ஒரு கண்ணியம் மாறி போனது. வீட்டில் ஒலிக்கிறது போய் வெளியிலிருந்து நாம் சத்தமிட்டு சினிமா பாடலை படிக்கிறோம். பத்து பசங்க ஒழிச்சிருந்தாங்கன்னா ஃபோனில் சினிமா பாடல் சாதாரணமாக ஒலிக்கிறது. இன்னைக்கு ரமலானில் உட்காந்துட்டு படம் பா டவுன்லோட் பண்ணி உட்காந்து அழகாக பார்த்துக்கிட்டு இது நல்லா இருந்து அது நல்லா இருந்து யோசிக்கிற இடத்துல இந்த வார்த்தைகள் நம்முடைய தலைமுறைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். குர்ஆன் பேசுகிறது, காலை முதல் மாலை வரை கடந்திருக்கிற நமக்கு வலதுகையின் மலக்கு பட்டோலையில் பதிவு செய்திருக்கிறாரா அல்லது இடதுகையின் மலக்கு பாவத்தில் பதிவு செய்திருக்கிறாரா என்று யோசிக்க முடியாமல் ஒரு நாள் கடந்து போனால் ரமலானில் நம்மை விட நஷ்டவாளிகள் வேறு யாரும் இருந்திட முடியாது என்று யோசிக்க சொல்கிற இடத்தில் நமக்கு முன்னால் வாழ்ந்த சஹாபாக்கள் அத்துணைக்கும் அடையாளம் அபூபக்கர் ரலியல்லாஹு வாய் திறந்து பேசிய வார்த்தைகள் ரொம்ப கம்மி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹோட இருந்தது மூணு வருஷம்தான். அபூபக்கர் ரலியல்லாஹு ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் ரசூலுல்லாஹோட இருந்தாங்க. ஆனா ஹதீஸ் அதிகமாக அறிவிப்பு செஞ்சது மூணு வருஷம். இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஐயாயிரம் சொட்டு ஹதீஸை அறிவிப்பு செஞ்சாங்க. காரணம் என்ன என்று யோசிக்கிற பொழுது ஆச்சரியமாய் ஒரு காரணம் உண்டு. அபூபக்கர் ரலியல்லாஹு எப்பொழுதுமே வாய் திறந்து பேசுவதுக்கு யோசிச்சவங்க. ஏன்னா வாயில எப்பவுமே கல்லை போட்டே உட்காந்துருப்பாங்க. வாயில கல்லை போட்டே உட்காந்துப்பாங்க. ஏதாவது பேச வேண்டுமானால் கல்லை வெளியில எடுத்துட்டு பேசுவாங்க. தேவையானதை பேசிட்டு மீண்டும் கல்லை வாயில போட்டுருவாங்க. வாய் சும்மா இருந்தா நாம சொல்லுவோம் இல்லை, வாய் சும்மா இருந்தா ஏதாவது கேட்கும். பசிக்குதோ இல்லையோ பார்த்துட்டு வாய் சும்மா இருந்தால் இதை வாயில போடு, சும்மா இதை கடலையை போடு, மிச்சரை போடு, அதை போடு, வாய் சும்மா இருந்தால் கேட்கும். வாய்க்கு வேலை கொடுத்தன்னா நம்முடைய ஈமான சலாமத்தாகும். அபூபக்கர்லா கற்று தந்த வார்த்தை. கல் வெறும் கல்லு தானே, கல்லு தான் வாயில் கிடக்கிற வரைக்கும் கல் வாய்க்குள்ள ஏதோ இருப்பதினால் வார்த்தை வெளியில வராது. வார்த்தை வெளியில் வராத வரைக்கும் நம்முடைய அமல் பாதுகாப்பு, ஈமான் பாதுகாப்பு, அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு உண்டு, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய நெருக்கம் உண்டு, எல்லாம் உண்டு என்பதனால் வாய் சும்மா இருந்தா சைத்தான் உள்ள வந்துடுவான். வாய்க்குள்ள ஒரு கல்லாவது கடந்ததுன்னா வாய் அமைதியாக இருக்கிற காலம் வரை நம்முடைய ஈமான் பாதுகாக்கப்படும் என்று அபூபக்கர் அல்லாஹ் உணர்த்தின அடையாளம் என்ன தெரியுமா? கூடவே ரசூலுல்லாஹ் கூடவே இருந்து மௌத்து வரையும் இருந்த ரசூலுல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு ஹதீஸ் அறிவித்த எண்ணிக்கை ரொம்ப குறைவு.
ஆனால் மூணு வருஷம் வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஐயாயிரத்தி சொச்சம் ஹதீஸை சொன்னாங்கன்னா ஒரே வித்தியாசம்தான், கல்ல வாயில போட்டு பேசாம இருந்தாங்க. கடைசி வரைக்கும் தன் ஈமானை பாதுகாத்து இந்த உலகத்தினுடைய நபிகளாருடைய அடுத்த ஹலீஃபாவாக நாம் நினைக்கிற பொழுதெல்லாம் உள்ளம் குளிர்கிற அளவுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு என்று சொல்கிற அளவிற்கு வாழ்க்கை முழுக்க அழகான ஒளிமயமான வாழ்க்கையை வாழ்ந்தாங்கன்னா பேசுனது கம்மி, வாழ்க்கை மணந்தது இல்லையா? பேசுனது கம்மி, வாழ்க்கை மணந்தது. இன்னைக்கு நிறைய பேசிடுறோம், அதனால் வாழ்க்கை நமக்கு மணக்கிறதா அல்லது கொஞ்சம் துர்வாடி அடிக்கிறதா என்று யோசிக்கிற ஒரு சூழலில் ரமலானுடைய இரண்டாம் நோன்பை அடைந்திருக்கிற நமக்கு சரியான திட்டமிடல் வேண்டும். கொஞ்சம் குர்ஆனோடு, கொஞ்சம் திக்ருகளோடு, கொஞ்சம் சலவாத்துகளோடு, கொஞ்சம் குர்ஆனுடைய கேட்குதலோடு, ஓதுதலோடு, கொஞ்சம் தொழுகையோடு என்று ஏதாவது ஒன்றை ரமலானுக்காக நாம் அதிகப்படுத்துவதோடு முடிந்த அளவிற்கு வாய் திறப்பதை குறைத்து கொண்டால் நிச்சயம் ரமலான் நம்மை பொருந்தி கொள்ளும். அல்லாஹும் இந்த ரமலானை கொண்டு நம்மை பொருந்தி கொண்ட ஒரு பாக்கியத்திற்கு நல்லடியார் அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்னையும் உங்களையும் முழு முஸ்லீம் சமுதாயத்தை அல்லாஹ் ஆக்கி தந்த அருள்பாலிப்பானாக. ரமலானை கொண்டு நம்முடைய எல்லா விதமான முன்பாவங்கள் அத்தனையும் அல்லாஹ் மன்னித்து அருள்பாலிப்பானாக. ரமலானுக்கு பின்னுண்டான காரணங்களையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முழு ஈமானோடும் நல் ஆரோக்கியத்தோடும் வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக ஆக்கி தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.